மழை பெய்யும் இரவு. நான்கு இளைஞர்கள், இரண்டு ஆண்கள், இரண்டு பெண்கள், பழைய மாளிகைக்குப் போகும் காரில் பயணம். ஜாலியாக பேசிக்கொண்டே செல்கிறார்கள். ஒருவர் சிரித்துக்கொண்டு சொல்கிறார், அந்த மாளிகை சாபமடைந்தது, பேய் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். யாராவது அங்கே தங்கினால் உயிருடன் திரும்ப மாட்டாராம். மற்றவர்கள் சிரித்து புறக்கணிக்கிறார்கள். சீன் இரண்டு. மாளிகை வாசல் அடர்ந்த காடு, மின்னல் ஒளி. பழுதடைந்த இரும்பு கதவு சத்தமிட்டு திறக்கிறது. அனைவரும் உள்ளே நடக்கிறார்கள். கேமரா பார்வையில் பழைய சுவர் ஓவியங்கள், உடைந்த சிலைகள், இருண்ட நடைபாதைகள். ஒரு பெண் சொல்கிறாள், இங்கே யாராவது வாழ்ந்த மாதிரி தெரியுது, ஆனா எங்கோ ஒரு விதமான குளிர் பரவுது. சீன் மூன்று. மந்திரவாதியின் ஓவியம் பெரிய ஹாலில். சுவரில் ஒரு பெண் மந்திரவாதியின் ஓவியம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவள் கண்கள் உயிரோடு இருக்கிற மாதிரி தெரிகிறது. இளைஞர்களில் ஒருவன் நெருங்கி பார்ப்பதற்குள் ஓவியத்தின் கண்கள் மெதுவாக நகர்கிறது. மின்னல் ஒளி பட்டவுடன் ஓவியத்தில் அந்த பெண் புன்னகை செய்கிறார். சீன் நான்கு. பிரிவு நண்பர்கள் இரண்டாகப் பிரிந்து மாளிகையை ஆராய முடிவு செய்கிறார்கள். ஒரு ஜோடி மேல் மாடிக்குச் செல்கிறது, மற்றவர்கள் கீழே தங்குகிறார்கள். மேல் மாடியில் நடக்கும்போது கதவுகள் தானாக அடைகின்றன. கீழே இருந்தவர்கள் ஹாலில் பழைய மணி திடீரென்று ஒலிப்பதை கேட்கிறார்கள். சீன் ஐந்து. மந்திரவாதியின் தோற்றம். காற்று பலமாக வீசுகிறது. மெழுகுவர்த்தி தானாக எரிகிறது. நீளமான கருப்பு உடை அணிந்த பெண் மந்திரவாதியின் நிழல் சுவரில் தெரிகிறது. அவள் மெதுவாக வந்து குளிர்ந்த குரலில் சொல்கிறார், நீங்கள் இங்கே வந்தது ஒரு தவறு. என் சாபத்திலிருந்து தப்ப முடியாது. சீன் ஆறு. திகில் உச்சம். நண்பர்கள் ஓட முயற்சிக்கிறார்கள். ஆனால் எல்லா கதவுகளும் அடைபட்டு விடுகிறது. ஓவியத்தில் இருந்த பெண் உயிரோடு வந்து நிற்கிறாள். அவளின் கண்களில் சிவப்பு ஒளி பிரகாசிக்கிறது. ஒருவரைத் தொட்டதும் அவர் தரையில் விழுந்து வலிக்கிறார். மற்றவர்கள் கத்தி உதவ முயல்கிறார்கள்.